Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி 4 முதல் 8 வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. நண்பர்களே, 24/12/2024 ஐயப்பன் தரிசனம் மிக மிக சிறப்பாக இருந்தது. அப்படியே ஆனந்த ஜோதி, அது வந்து அப்படியே ஒரு மயக்கம், அப்படியே ஒரு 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 போதை, அப்படியே ஒரு காதல், ஒரு கனிவு. அடடாடடா அடடாடா அடடா, என்ன சொல்வது அதை. அது வந்து கறந்த பால் கண்ணலோடு நெய் கலந்தார் போல் குடிச்சு பார்த்தா தான் தெரியும். எதுவுமே நெருப்புனா சுடாதும்பாங்க. அவர் பழமொழி சொல்லுவாங்க, நெருப்புனா சுற்றுவா போகுது அப்படிம்பாங்க. நெருப்பு என்ற சொல் சுடாது. ஆனால் அனுபவிக்கும் போது தான், நெருப்பில் கை வைத்தால் தான் சுடும். ஐயனை போய் பார்த்தால்தான் தெரியும். ஐயனை போய் பார்க்காமல் பாடல் பாடிக்கொண்டும் ஆடல் ஆடிக்கொண்டும் அதெல்லாம் அவங்களாம் என்ன போகிறாங்கன்னு நினச்சாலே நமக்கு ஒரு மாதிரி இருக்குது. நம்ம அவங்க என்னமோ பாடிட்டு போகிறாங்க, என்னமோ எத்தனை பேர் கடவுள்னு சொல்கிறவங்களாம் இன்றைக்கி அந்த ஆள் காலிலே கிடக்கான்னு வைங்க. கடவுள் இல்லை என்று சொன்ன ஒவ்வொருவனும் பின்னாடி கடவுள் காலில் தான் விழுந்திருக்கான். அதில் பல பேர், ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் கிடையாது, சரிங்களா? தனக்கு மேல் ஒரு சக்தி என்பதை உணராதவன் மனிதனே கிடையாது. அதை உணர்வதற்கு தான் இந்த ஆறாம் அறிவு. பல பரதேசிகள் பாட்டு பாடி கொண்டிருந்தாலும் அவர்கள் எதிர்கால வாழ்க்கையெல்லாம் ஐயப்பன் எதோ ரொம்ப சிரமப்படுத்திடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஐயப்பா நீ பாட்டுக்கு எதையோ ஒன்று பண்ணி விட்டு விடாத, ஏதோ தெரியாமல் பாடிட்டு போகிறேன், ஏதோ பல பேர் திட்டுறான். அதில் இந்த நாய் ஒரு நாய் தெருவில் நடந்து போகும் பொழுது 1000 நாய்கள் குலைக்கும், அதில் அந்த நாயும் ஒரு நாய் விட்டுற ஐயப்பான்னு தான் சொல்லிட்டு வந்தேன். யாரையும் தண்டிச்சிடாத, சரியா? ஏன்னா நம்ம ஐயப்பன் என்ன செய்வார் நமக்கு தெரியும். ஐயப்பனை கேள்வி கேட்டவன், திட்டினவன், ஐயப்பன் இல்லைன்னு சொன்னவனெல்லாம் ஐயப்பன் என்ன பண்ணார் அப்படிங்கிறலாம் நமக்கு தெரியும். கடவுள் இல்லை என்று சொன்னவன் கடவுளை திட்டியவனெல்லாம் பிற்காலத்தில் என்ன ஆனான் அப்படிங்கிறதெல்லாம் நான் பல இடத்துல நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா சாமானிய மக்களை சந்திப்பதை விட நான் அதிகமாக சந்திக்கிறேன். அதனால் ஐயப்பனிடம் வரம் வாங்கி வந்திருக்கிறோம். என்னென்னா, என்கிட்ட வர்ற எல்லாரையும் நீ காப்பாற்றிரு, அவ்வளோதான். எல்லா கோயில்லையும் நான் இதான் வேண்டுவேன், என்னை காப்பாற்று நான் கேட்டதே கிடையாது இது வரைக்கும். என்னை நம்பி வர்றவங்க எல்லாத்தையும் நீ காப்பாற்றிரு, எனக்கு அது போதும். ஏன்னா என்னை நம்பி வர்றவங்கெல்லாம் உன்னை நம்பி வருகிறார்கள், அதான் விஷயம். எல்லோரும் ஏதாவது ஒரு நல்ல வழி கிடச்சிடாதா, நம்ம எங்கேயாவது தப்பிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஏங்கி காத்திருக்கிறார்கள். ஐயப்பா, அடுத்த வருடம் வந்து நான் உன்னை சந்திக்கும் வரை என்னை நம்பி வருபவர்கள் அனைவரையும் உன்னை நம்பி வந்தவர்களாக நினைத்து அவர்கள் அனைவரையும் நீ காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டு வந்திருக்கிறோம். இன்று எனக்கு மிகவும் பிடித்த முதலமைச்சர் திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுடைய நினைவு நாள். எம்ஜிஆர் அவர்கள் இறந்தும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். காரணம், அவர் அள்ளி கொடுத்த வள்ளல் என்பதால். வேறு அவர் எதுக்காக வாழ்கிறாருன்னு எனக்கு தெரியாது. அவர் கொடுத்தார், வாழ்கிறார். கொடுத்தவனெல்லாம் வாழ்வான். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் இட வேண்டும், மாற்று குறையாத மன்னவனிவன் என்று போற்றி புகழ வேண்டும்னார் கண்ணதாசன். அவர் எழுதிய வார்த்தைக்கு வாழ்ந்தார் எம்ஜிஆர். இறந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் அப்படின்னார். இன்னைக்கு அந்த யானை இறந்தாலும் 1000 பொன், இருந்தாலும் 1000 பொன். அந்த யானை இறந்து கிட்டத்தட்ட 35 வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் இன்றும் எம்ஜிஆரை வைத்து தான் பல பேர் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள், பல பேர் சோறு திங்கிறாங்க. எம்ஜிஆர் இன்றும் வாத்தியாராக பலர்கள் உலகத்தில் இருக்கிறார். அவர் தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே உள்ள போய் என்ன வேணால் விமர்சனம் பண்ணலாம், கட்சியெல்லாம் விட்டுருவான். நம்ம அதிமுக வேண்டாம், திமுக வேண்டாம், நமக்கு எந்த கட்சியும் வேணாம், நம்ம அவங்க செய்த நல்லதை எடுத்துக்கொள்வோம். ஒரு சமுதாயத்தில் ஒரு சிறந்த மனிதனிடம் இருக்கக்கூடிய நன்மைகளை நாம் எடுத்துக்கொள்வோம். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 8:54 வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. பிற்பகல் 1:49 வரைக்கும் அஸ்த நட்சத்திரம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். இரவு 9:41 வரைக்கும் சோபனம் naamayogam. சோபனம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் உத்திரட்டாதி, அவயோகி சனி பகவான். அதன் பின்பு அதிகண்டம் naamayogam இருக்கிறது. காலை 7:51 வரைக்கும் தைத்துளை karanam சுக்கிரன், அதன் பின்பு இரவு 8:54 வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு வணிசை karanam சூரியன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். செவ்வாய்க்கிழமை உங்களுடைய பக்ஷி படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் புதன்கிழமை பார்த்து கொள்ளலாம். செவ்வாய்க்கிழமை அன்றாட வேலையை செய்யுங்கள், இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமை அன்று அன்றாட வாழ்க்கையை மட்டும் நடத்தி கொள்ளுங்கள். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை, உங்களுக்கு 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி.
இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகளை தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில், உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில், 25% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை 50% வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. புதன்கிழமை விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, 25% மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, 50% மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், 75% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தா, வாங்க 25ஆம் தேதி டிசம்பர் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.